இந்த பையன் கொஞ்சம் கூட அம்மாவை பற்றி யோசிக்கவே இல்லை. எத்தனை வருஷமா பேர வேணும் பேத்தி வேணும்னு நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதை பற்றி அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு குழந்தைய போய் தத்து எடுத்துட்டு வந்திருக்கான். இதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தையும் நீ சொல்லவே இல்லை. ஏன் கண்ணா அப்படி பண்ணுற? என்னதான் பிள்ளைங்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து செஞ்சாலும் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவன் அவன் முடிவை அவன் பொண்டாட்டி கூட தான் எடுக்கிறான். ஆனால் இந்த பெத்த மனசுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் வச்சிருக்கிறத ஒத்த புள்ள, அவனும் போய் இப்படி ஒரு குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்தா ஒரு உலகம் என்ன பேசும்? ஐயோ, இதெல்லாம் நினைக்கும் போதே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆனால் இந்த காலத்து பசங்க அதை எதையுமே யோசிக்கிறதே இல்லை.
அம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா. உங்க மனசை காயப்படுத்தணுங்கிறதுக்காக நான் இவ்வளவும் பேசல. என் சூழ்நிலை அந்த மாதிரிமா. பிரியாக்கு கூட தெரியாம தான் நான் இதெல்லாம் பண்ணேன். ஆனா இத சொன்னா நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு உங்க புள்ள ஒசத்தி. அம்மா, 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 என்னை மன்னிச்சிடுங்கம்மா. நான் எது சொன்னாலும் இப்போ நீங்க ஏத்துக்கிற நிலைமையில இருக்க மாட்டீங்க. ஆனா சில விஷயங்களை ஏத்துக்கிட்டு தாம்மா ஆகணும். உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லம்மா.
ஏன் இப்போ மட்டும் வந்து சொல்கிற பிரசாந்த்? உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு தானே போய் அந்த குழந்தைய தத்தெடுத்துட்டு வந்த. உன் அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லணும் கேட்கணும் எதுவும் உனக்கு அப்போ தோணலையாடா? போதும் பிரசாந்த், என்கிட்ட நீ எதையும் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். தயவு செஞ்சு இங்கேருந்து போ.
அம்மா, நீங்க நான் என்ன சொன்னாலும் அத கண்டிப்பா ஏத்துக்க மாட்டீங்க. ஆனா எனக்கும் பிரியாக்கும் சூழ்நிலை அப்படி இருக்குமா. எங்களுக்கு எப்ப குழந்தை பிறக்குனே தெரியாது. இத பத்தி நான் உங்ககிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன். நீங்களும் குழந்தைய கேட்டுட்டே இருக்கீங்க. எங்களுக்கும் மனநிறைவுக்கு ஒரு குழந்தை தேவைப்படுதுமா. எங்க காயத்தை ஆத்துறக்கும் எங்களை சந்தோஷப்படுத்துறக்கும் ஒரு குழந்தை கண்டிப்பா தேவைப்படுது. அதனாலதான் பிரியாக்கு கூட தெரியாம நான் போய் அவளை கூட்டிட்டு போனேன். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு புது ஆளை கூட்டிட்டு வந்திருக்கேம்மா. நீங்க இன்னும் என் மேல கோவமா இருக்கீங்களா? சரிம்மா, உங்களுக்கு பிடிக்கலனா நீங்க என்கிட்ட பேச வேண்டாம்.
அம்மா, நீங்க என்னை மன்னிச்சிட்டீங்களா?
பிரசாந்த், நீ ஏன் புள்ளடா? எனக்கு தெரியும் இது கண்டிப்பா ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும்னு. ஆனா என்னதான் இருந்தாலும் உன்னை பெத்த வல்ல, நான் உன்னோட வாரிசை தானே எதிர்பார்ப்பேன். திடீர்னு நீ ஒரு குழந்தை கூட்டிட்டு வந்து நிற்கும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு கொஞ்சமாத்தி நீ யோசிச்சு பார்த்தியா? பிரியாவை கூட்டிட்டு போன நீ என்னையும் கூட்டிட்டு போயிருந்தேன்னா அங்கேயே நமக்குள்ள எல்லாம் சரியா இருக்கும். ஆனா நீ அதை பண்ணலையே பிரசாந்த். பிரியாவை மட்டும் கூட்டிட்டு போறேன்னா அப்போ உனக்கு பிரியா மட்டும்தானே முதல்ல.
அம்மா ப்ளீஸ், இப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. ஒரு நாளும் பிரியா உங்களை தரக்குறைவாவோ இல்லை மரியாதை இல்லாமையோ பேசுனது கிடையாது. நீங்களும் அப்படிதாம்மா. பிரியாவை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட தப்பா சொல்ல மாட்டீங்க. நீங்க ரெண்டு பேரும் ஆயிரம் சண்டை போட்டுக்குவீங்க. ஆனா பிரியாவையோ இல்லை உங்களையோ நீங்க மாத்தி மாத்தி ஒருத்தரை விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்கம்மா. அம்மா, நீங்க இப்போ நம்ம வீட்டுக்கு வந்த குழந்தைய பத்தி ஒன்றும் தப்பா நினைக்கல. நீங்க நினைக்கிறதெல்லாம் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க என்ன பேசுவாங்கன்னு நினைக்கிறத பத்தி தான். நம்ம கஷ்டத்துல இருந்தப்போ யாரும் வந்து கை கொடுக்கலாமா? எனக்கு குழந்தை இல்லைன்னு தெரிஞ்ச உடனே வந்து அந்த ஹாஸ்பிட்டல் போங்க, இந்த ஹாஸ்பிட்டல் சொல்லுன்னு போங்கன்னு ஆயிரம் பேர் சொன்னாங்க. ஆனா அதுக்கான தீர்வு எங்க கையில தானம்மா இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லாம போனப்போ உங்க அண்ணன் கிட்ட போய் பணம் கேட்டீங்க. அவர் அப்ப என்ன சொன்னாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்காமா?
அதெல்லாம் மறக்கிற விஷயமாடா. எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கு.
எல்லாம் ஞாபகம் வச்சுட்டா இன்னும் சொந்த பந்தத்தை பத்தியும் நம்மளை சுத்தி இருக்கிறங்கிற பத்தியும் நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க.
நீ சொல்றது சரிதான் பிரசாந்த். நம்ம வீட்டுக்கு ஒரு வாரிசு வந்தாச்சு. உங்களுக்கு எப்போ குழந்தை பிறக்கணும்னு அந்த கடவுள் நினைக்கிறாரோ அப்ப இந்த வீட்டுக்கு ஒரு ராஜகுமாரனும் குமாரியோ வரட்டும். எனக்கு சந்தோஷம்தான்ப்பா.
ஏய் கார்த்திக், இன்னும் கொஞ்ச நாள் தான். அதுக்கப்புறம் நான் மிஸ் தேவாவா இல்லாம மிஸ்ஸஸ் தேவா கார்த்திகா மாறுவேன். அப்ப வச்சுக்கிறேன் உன்னை. உங்ககிட்ட பேசும்போது இன்னும் கொஞ்ச நேரம் பேசலானே ஆசையா இருக்குடா. ஆனா எங்க நம்ம நிலமை அப்படி இருக்கு. உங்ககிட்ட என் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டி தீக்கணும்னு ஆசையா இருக்குடா. எனக்கு நம்ம கல்யாணத்தை நினைக்கும் போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
இந்த சந்தோஷம் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ எனக்கு கொடுக்கணும்டா. அதான் என்னோட ஆசை.
அம்மா தேவா.
வாங்க சித்தி.
அம்மா தேவா, இங்க பாத்தியா யார் வந்திருக்காருன்னு? மாப்பிள்ளை வந்திருக்காங்கம்மா உன்னை பார்க்க.
மாப்பிள்ளையா? யார சித்தி சொல்றீங்க?
<laughs> தேவா இப்படிதான் சின்ன வயசுல இருந்து எதையும் பெருசா எடுத்துக்க மாட்டா, எல்லாத்தையும் விளையாட்டாவே எடுத்துட்டு இருக்கா. அதனாலதான் உங்களை பார்த்தோன்னே அவளுக்கு தெரியல.
பரவாயில்ல மேடம்.
மேடமா? மேடம் நல்லா சொல்லாதீங்க, இனிமே அத்தைன்னு உரிமையோட கூப்பிடுங்க. எங்க வீட்டுக்கு மருமகனா வரப்போறீங்க.
என்னது மருமகனா? அப்போ என்ன நடக்குதுங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல. சித்தி என்ன சொல்றாங்க?
சரிம்மா, நீ மாப்பிள்ளைகிட்ட ஏதாவது தனியா பேசணும்னா நீ பேசு, நான் வெளியே இருக்கேன், சரியா?
தேவா, எனக்குன்னு அம்மா அப்பா யாரும் இல்லை. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க தான் எனக்கு அம்மாவா அப்பாவா எல்லாமும் இருக்கணும். எனக்கு உங்களை சின்ன வயசுல இருந்தே தெரியும். அப்பப்போ உங்க அப்பா கூட அங்கே மில்லுக்கு வரும்போது நான் பார்த்துருக்கேன். நான் இப்போ ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு காசு வருது. அதை வச்சு உங்களை எவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்க முடியுமோ அவ்வளோ சந்தோஷமாக நான் பார்த்துக்கிறேன். அது மட்டும் இல்லை, எனக்கு கிருஷ்ணாரை பற்றி ரொம்ப நல்லா தெரியும். உங்கள் குடும்பமே ரொம்ப தங்கமான குடும்பம். எனக்கு உங்கள் குடும்பத்தில் ஒரு ஆள் ஆகிறது ரொம்ப சந்தோஷம். என்ன தேவா, நானே பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. உங்களை பற்றி நீங்கள் ஏதாவது சொன்னால் நானும் தெரிஞ்சுக்குவல்ல. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் என்னை மாற்றிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆ ஆ சரி. நீங்கள் எவ்வளோ ஜாலியாக நல்லா பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும். நீங்கள் இப்போ ஷாக்கில் இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வாய் பேச முடியாமல் வாய் அடைச்சி உட்காந்துருக்கீங்க. சரி தேவா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. நான் உங்களுக்கு அப்புறமா கால் பண்ணுறேன். சரி, நான் கிளம்புறேன். ம்.
என்ன நடக்குறீங்க? கல்யாணம் பண்ணிக்க போறது நானு, ஆனா என்ன ஒரு வார்த்தை கூட கேட்காம எல்லாம் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இத நான் யாருக்கிட்ட சொல்ல முடியும்?
அம்மா, நீங்க இப்ப என் கூட இருந்திருந்தா எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா பிடிக்கலையா ஒரு வார்த்தை கேட்டிருப்பீங்கல்ல. இப்போ நான் யாருகிட்டம்மா என்ன சொல்ல முடியும்? கிருஷ மறந்து என்னால் வேறொரு பையன் கூட எப்படிம்மா சந்தோஷமா வாழ முடியும்? எனக்கு இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
தேவா, நீ அழாதம்மா. உன் அண்ணன் நான் இருக்கேன். நீ எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்க? உன்னை கிரிஷ் கூட சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் பாத்துக்கிறேம்மா.
அண்ணா, என்னண்ணா அது? இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சு நடக்குதா இல்லை தெரியாம நடக்குதா? அது எப்படின்னா சித்தி உங்ககிட்ட சொல்லாமே இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. என்னால் நம்ப முடியலண்ணா. ஒருவேளை நீ சித்தி மனசு கஷ்டப்படக்கூடாதுங்கிறக்காக சரின்னு சொல்லிட்டியா? உண்மையை சொல்லுண்ணா. எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கிறது. நான் என்ன பண்ணுறதுண்ணா இப்போ?
ஏய் தேவா, என்ன பேசுற நீ? உங்க அண்ணன் இப்படியெல்லாம் பண்ணுவாருன்னு உனக்கு தோணுதா? கண்டிப்பா இல்லை. உன்னோட சந்தோஷம்தான் உங்க அண்ணனோட சந்தோஷம். அப்படி இருக்கும்போது அவங்க எப்படி? என்னால இதை யோசிச்சு கூட பார்க்க முடியல. ஏன் தேவா இப்படி பேசிட்டு இருக்க? உங்க அண்ணன் மனசு கஷ்டப்படுறது உனக்கு தெரியுதா இல்லையா?
எல்லாம் எனக்கு தெரியுது. என்னை பற்றி யாருமே யோசிக்கிறது இல்லை. என்னை பற்றி யோசிக்க இந்த வீட்டில் யாருமே இல்லை. எல்லாரும் அவங்க கஷ்டப்படுவாங்க இவங்க கஷ்டப்படுவாங்கன்னு தான் பார்க்குறீங்க. நீங்கள் கூட பாருங்க அண்ணி, இப்போ எங்கள் அண்ணனை பற்றி தானே யோசிக்கிறீங்க. என் மனநலமை எப்படி இருக்கு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கலல்ல.
அம்மா தேவா, என்ன பேசிட்டு இருக்க நீ? உன்னோட சந்தோஷம் தாம்மா எனக்கு ரொம்ப முக்கியம். நான் சித்தியோட சந்தோஷத்துக்காக நிறைய பண்ணியிருக்கேன். ஆனா இது உன்னோட வாழ்க்கை. உனக்கு பிடிச்ச மாதிரி அமைச்சு தரதான் என்னோட கடமை. உன்னையும் கிருஷையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ அதை பத்தியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத.
அண்ணா, இதெல்லாம் நடக்குமா?
நீ அதை பத்தியெல்லாம் ஒன்றும் யோசிக்காத. உன் அண்ணன் நான் இருக்கேன். என்ன நடந்தாலும் சரி, உனக்கு நீ ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நீ சந்தோஷமா இருமா, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆமா தேவா, நீ எதை பத்தி யோசிக்காத. இப்போ உனக்கும் கிருஷ்ணண்ணாவுக்கும் நடக்க போற கல்யாணத்தை பத்தி மட்டும் யோசி, சந்தோஷமா இரு. அதான் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
இங்க பாரு தேவா, அதான் எல்லாம் உன் அண்ணன் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல, முதல்ல நீ சிரி.
<laughs> ஆமா ஆமா, நாளைக்கு கிருஷ்ணண்ணா எதுக்கு என் பொண்டாட்டி அழ வச்சுட்டே இருக்கீங்கன்னு கேட்டா நாங்க என்ன சொல்ல முடியும்? இப்படி அழுதுட்டே இருந்தா கடைசியில அண்ணா எங்களை அந்த கேள்வி தானே கேட்பாரு.
ஆ, என் தங்கச்சி எப்பவும் இப்படியே இருக்கணும், சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா.
அண்ணா.
தங்கச்சி என் தங்கச்சி, தங்கமான தங்கச்சி.
ஜாஸ்மின், ஜாஸ்மின், எங்க தான் போயிட்டா இவ? எவ்வளோ தடவை கூப்பிடுறது? ஒரு சந்தோஷமான விஷயத்த சொல்லான்னு பார்த்தா கையில மாட்டவே மாட்டா.
வந்துட்டம்மா. என்னம்மா, என்ன டிப்டாப்பா ரெடியா இருக்கீங்க? ஏதாவது விசேஷத்துக்கு கிளம்பிட்டீங்களா?
ஹா, அம்மாடியாமோ, இப்பதான் உனக்கு கண்ணு தெரிஞ்சுதா? சரி, மாப்பிள்ளை கிளம்பிட்டாரு. நான் இப்பதான் அவரை வழி அனுப்பிட்டு வந்தேன். தேவாவை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோ, அதை சொல்லலான்னு தான் கூப்பிட்டேன்.
அம்மா ரொம்ப தேங்க்ஸ்மா.
எதுக்குடி?
ஆ, என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? நான் சொன்னதை நீங்க நம்பினதுக்கு. தேவாவும் கார்த்திக்கும் லவ் பண்றாங்கன்னு சொன்னப்போ நீங்க நம்பவே மாட்டேங்க. ஆனா எப்படிம்மா திடீர்னு நான் சொன்னதை நீங்க நம்பி வேற மாப்பிள்ளை பாத்தீங்க?
ஏய் ஜாஸ்மின், எல்லாம் எனக்கு தெரியாம இல்லை, எல்லாம் என் கண்ணு முன்னாடி தான் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு எனக்கு தெரியும். எல்லாம் அவங்க போக்குலேயே விட்டு பிடிப்போன்னு தான் விட்டுட்டேன். மற்றபடி உன்னை நம்பாம நான் யாரை நம்ப போகிறேன்? அதுக்கு தான் சொல்கிறேன், இந்த பொறுப்பை உங்ககிட்ட விட்டுட்டு போகிறேன். நீ பத்திரமா பார்த்துக்கோ.
ஆ சரிம்மா, அதான் என்கிட்ட பொறுப்பை விட்டுட்டீங்கல்ல, இனி எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ம்.
ஹையா, இனிமே எல்லாம் நம்ம ராஜ்யம்தான். இந்த அம்மாக்கு இன்னும் தெரியல நம்ம என்ன வேலை பார்த்துட்டு இருக்கோன்னு. இந்த தேவாக்கும் கார்த்திக்கும் கல்யாணம் நடந்தா இந்த கார்த்திக் நம்மள ஒரு வழி பண்ணிடுவான். இத புரிஞ்சுட்டு தானே நான் எல்லா காயும் மூவ் பண்ணேன். ஆனா இந்த அம்மா முட்டாளா இருக்க வரைக்கும் தான் நமக்கு நல்லது. <laughs> நீங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வாங்க, அதுவும் சந்தோஷமா.
மத்தத நான் பாத்துக்கிறேம்மா.
இன்னும் 2 நாள்ல கணக்கு முடிக்கணும். எவ்வளோதான் டீட்டெயில் பார்க்கறதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. ஸ்டாக்கில் எவ்வளோ இருக்குன்னு போய் செக் பண்ணிட்டு இந்த கணக்கையும் செக் பண்ணிட்டா சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
என்ன இவன் நான் வந்தது கூட பார்க்காம என்ன பண்ணிட்டு இருக்கான்? இருக்கட்டும். Hello Sanjay sir. Sanjay.
என்னம்மா சொல்லு. நான் முக்கியமான ஒரு கணக்கு பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 2 மினிட்ஸ்.
டேய் மாமா.
அட என்ன கனி, நான் தான் கொஞ்சம் வேலை இருக்குன்னு சொல்றேன்ல.
ஆ, நீ இப்படியெல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன்.
ஏய் ஏய் என்ன பண்ற கனி? இப்படி பண்ணா நான் எப்படிம்மா வேலை பார்க்கறது?
ஆ, வேலை பார்க்கணுமா? சரி வேலை செய்.
<laughs> சரிதான் போ. என்னை கண்டிப்பா நீங்க வேலை செய்ய விட மாட்ட. இனிமே நான் அங்க எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்துடுறேன். சந்தோஷமா?
இப்போ சொன்னையே அது சரி. சரி, இவ்வளோ நாளா நான் அம்மா வீட்டில் இங்கே மாற்றி மாற்றி இருந்தேன். அதுவும் உன் கூட சண்டை போட்டுட்டு. இப்போ உன் கூட பிரியமாக இருக்கணும்னு வந்திருக்கேன். ஆனால் நீ எதுவுமே பேச மாட்டேங்கிறிய மாமா.
என்னடி புதுசா இருக்கெல்லாம், மாமா மாமான்னு ஆசையா கூப்பிடுற?
ஆமாம், அத்தை சொன்னாங்க கல்யாண புருஷனை வாடா போடான்னு சொல்லக்கூடாதான். அதான் இனிமே உன்னை வாங்க போங்கன்னு சொல்லான்னு முடிவு பண்ணிட்டேன்.
<laughs> நமக்கு கல்யாணம் ஆகி எவ்வளோ மாசம் ஆச்சு, இப்பதான் உனக்கு அந்த ஆசை வந்ததோ? என்கிட்ட சண்டை போடும்போது மட்டும் சுறு சுருன்னு வர, இப்போ அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுற. உன்னால
சொல்லு சொல்லு சொல்லு. என்னால என்னடா?
உன்னால இல்லடி, என்னால உன்னை புரிஞ்சுக்கவே முடியலன்னு சொல்ல வந்தேன்.